சாத்துக்குடி ஜூஸ். ஜூஸ்களிலேயே மிகவும் ஆரோக்கியமானது சாத்துக்குடி ஜூஸ் என்று கூட சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா 6 மாத குழந்தை முதல் எந்த வயதினரும் இந்த சாத்துக்குடி ஜூஸை குடிச்சிட்டு வரலாம். அதே போன்று உடம்பில் எந்த பிரச்சனை இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி இந்த சாத்துக்குடி ஜூஸை தாராளமாக குடிக்கலாம். சிட்ரஸ் பழங்களில் ஒன்றான இந்த சாத்துக்குடியில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் அடங்கியிருக்கு. ஆரஞ்சு பழங்கள் என்றாலே அதில் விட்டமின் சி அதிக அளவில் இருக்கும் என நம்ம அனைவருக்குமே தெரியும். இது தவிர வேறு என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து, கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம், காப்பர், மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் அடங்கியிருக்கு. இவ்வளவு சத்துக்கள் கொண்ட இந்த சாத்துக்குடி ஜூஸை தினமும் காலையில் குடித்து வர நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன மற்றும் குணமாகக்கூடிய நோய்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மிக மிக பயனுள்ள இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். 1. இரைப்பை கோளாறுகளை குணமாக்கும். இரைப்பை சம்பந்தமான பிரச்சனைகளான அஜீரணம், வயிற்று அல்சர் மற்றும் நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனையால் அவதிப்படுறவங்க இந்த சாத்துக்குடி ஜூஸை குடித்து வர வயிற்றில் உள்ள அமிலம் சமநிலைப்படுத்தப்பட்டு செரிமானம் சீராக நடைபெறும் மற்றும் இரைப்பை சம்பந்தமான பிரச்சனைகளும் குணமாகும். மேலும் வயிற்றில் வாயுக்கள் உண்டாவதையும் தடுக்கக்கூடியது இந்த சாத்துக்குடி ஜூஸ். 2. உடல் எடையை குறைக்கும். உடல் எடை குறைக்க முயற்சி பண்ணுறவங்களுக்கு மிகவும் நல்லது இந்த சாத்துக்குடி ஜூஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா கலோரிகள் மற்றும் கொழுப்புகள் மிக மிக குறைவு. உடல் எடை குறைக்க நினைக்கிறவங்க இந்த சாத்துக்குடி ஜூஸை தொடர்ந்து காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வர நல்ல பலன் கிடைக்கும். 3. இரத்தம் சுத்தமாகும். சாத்துக்குடியில் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் பைட்டோ கெமிக்கல்கள் அடங்கியிருக்கு. இது இரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்கள் மற்றும் உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தால் உண்டாகக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றக்கூடியது இந்த சாத்துக்குடி ஜூஸ். இதன் மூலமாக